Jai Sairam, welcome back to my channel. Sri Sainatha Stavana Manjari பாராயணமும் அதோட பலன்களும் இப்போ பார்க்கலாம். ஸ்ரீ தாசகனு மகராஜ் எழுதியது தான் இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. பாபா உயிரோடு இருக்கும் காலத்திலேயே எழுதப்பட்ட நூல் தான் இந்த ஸ்தவன மஞ்சரி. இந்த ஸ்தவன மஞ்சரியை பாபா சமாதி அடைஞ்ச 37 நாட்களுக்கு முன்னாடியே இந்த நூலை பாபாவுக்கு தாசகனு மகராஜ் சமர்ப்பிச்சாரு. இதுல பார்த்தீங்கன்னா 1லிருந்து 164 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த ஸ்தவன மஞ்சரியை தாசகனு மகராஜ் ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் எழுதி முடிச்சாரு. புனித நர்மதை ஆற்றங்கரையில் ஸ்ரீ அகல்யா தேவி சமாதிக்கருகில் மகேஸ்வர சேஸ்திரத்தில் சாய்நாத ஸ்துதியான இந்த ஸ்தவன மஞ்சரி நிறைவடைஞ்சது. சாயியின் அருளால் தான் தாசகனு மகராஜால் இந்த ஸ்லோகத்தை எழுத முடிஞ்சது. இப்போ இந்த ஸ்தவன மஞ்சரி படிக்கிறதுனால என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஸ்தவன மஞ்சரியை தினமும் பாராயணம் செய்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். அல்ப ஆயுள் கொண்டவர்கள் கூட இந்த ஸ்தவன மஞ்சரியை பாராயணம் செய்யறதுனால 100 ஆண்டுகள் வாழ்வார்கள். இந்த ஸ்தவன மஞ்சரியை தினமும் பாராயணம் செய்பவர்கள் பரம ஏழையாயினும் அவர்களின் இல்லத்தில் குபேரன் நித்திய வாசம் செய்வார். இது சத்தியம் சத்தியம் என்று அடித்து கூறியிருப்பார் தாசகனு மகராஜ். நித்திய கர்மாக்களை செய்த பின் தூய மனதுடனும் திடமான நம்பிக்கையுடனும் தினமும் இந்த ஸ்துதிகளை துதிப்பாயாக என்று கூறுகிறார். தினமும் முடியாவிட்டாலும் வியாழக்கிழமை அன்றாவது சாய் அப்பாவை மனதில் நிறுத்தி பாராயணம் செய்யுங்கள். அதுவும் முடியாவிட்டால் ஏகாதசி அன்றாவது இந்த துதியை பாராயணம் செய்தால் அற்புதமான பலனை பெறலாம். இந்த ஸ்தவன மஞ்சரியை பாராயணம் செய்பவரின் மீது சாயியின் அருள் பார்வை படுவதால் இவ்வுலக வாழ்க்கையில் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உடலில் ஏற்பட்டுள்ள நோய் இருக்குமிடம் தெரியாமல் போவதோடு முழுமையாக குணமடைவார்கள். இந்த துதிகளை பாராயணம் செய்பவரின் அனைத்து கவலைகளும் மறையும். சமூகத்தில் பேரும் புகழும் மரியாதையும் உயரும். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். இந்த ஸ்தவன மஞ்சரியை தினமும் பாராயணம் செய்து சாயியின் அருளை பெறுவோம். ஒவ்வொரு சாய் பக்தர்களும் தினமும் இந்த நம்ம சாய் அப்பாவோட ஸ்தவன மஞ்சரியை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. சாயப்பாவோட பரிபூரண அருளை நாம பெறலாம். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.